Hello viewers, this is Kalai, Kalai real estate YouTube channel. New viewers subscribe பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தென்னந்தோப்பு அண்டு ஃபார்ம் ஹவுஸ் லேண்ட் சேலுக்கு சொல்லியிருக்காங்க. தார் ரோட்டு மேலே சேலுக்கு சொல்லியிருக்காங்க. சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ஓப்பன் வெல் கிணறு, போரு, சர்வீஸ், தென்னை மரம் எல்லாமே நமக்கு வந்திருக்கு. தார் ரோட்டு மேலே சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் வந்து kinathukadavu தாண்டி தாமரைக்குளம், பொள்ளாச்சி டு coimbatore ரோட்டில் kinathukadavu, kinathukadavu தாண்டி தாமரைக்குளம். தாமரைக்குளத்துலேருந்து லெஃப்ட் வந்தால் ஒரு five to six kilometre travel பண்ணி வந்தால் ஒரே ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம ரீச் ஆகிடலாங்க. தார் ரோடு பேஸில் நமக்கு சேலுக்கு சொல்லியிருக்காங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, நல்ல ஒரு காப்பில் இருக்க ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும், எங்கள் லைஃப்பில் வந்து ஒரு அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும், ஒரு முப்பது சென்ட்டு நாற்பது சென்ட் நாங்கள் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்ருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் வாங்கும்போது இதில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி பட்ஜெட்டில் ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து தார் ரோட்டு மேலே நல்லா நீட்டாக கொடுத்துட்ருக்காங்க. நல்ல ஒரு நல்ல ப்ரைஸுக்கு ஒரு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா ஃபார்ம் ஹவுஸ் நீங்கள் வந்து வீக்கெண்டில் நீங்கள் ஃபார்ம் ஹவுஸும் யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் நமக்கு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் தான். நீங்கள் வாங்கி போட்டாலும் ஃபார்ம் ஹவுஸுக்கு ஃபார்ம் ஹவுஸும் ஆச்சு, ஃப்யூச்சரில் நீங்கள் சேல் பண்ணாலும் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. கிணறு, போரு, சர்வீஸ் எல்லாமே இருக்குது. நல்ல காப்பல் இருக்குங்க. coimbatore லேருந்து வரவங்களுக்கு நாற்பது நிமிஷத்தில் நம்ம லேண்டுக்கு ரீச் ஆயிடலாம். வர ரூட்டுமே நல்லாயிருக்கும். ஒரே ரூட்டு தான். நம்ம வந்துன்னா என்ஹெச் coimbatore லேருந்து வர மாதிரி இருந்தால் என்ஹெச் ரோடு ஸ்ட்ரைட்டாக வந்தால் தாமரைக்குளம். அந்த தாமரைக்குளத்துலேருந்து லெஃப்ட் எடுத்தால் ஸ்டேட் ரோடுங்க. ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் வந்தால் ரொம்பவே பக்கமாக இந்த லேண்டுக்கு ரீச் ஆயிடலாங்க. ஒரு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, ஃபார்ம் ஹவுஸுக்கு ஏற்ற ப்ராப்பர்ட்டிங்க. எல்லாருக்குமே ஒரு செட் ஆகும். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு நல்லா இருக்குங்க. நம்ம சேனல் மூலிமா வந்தால் கண்டிப்பாக லைஃப்பில் ஒரு ஐம்பது சென்ட்டு நம்ம வாங்கணும், ஒரு நாற்பது சென்ட்டு, கடைசிக்கு ஒரு முப்பது சென்ட்டு நம்ம வாங்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துருந்தா உங்கள் தேவைகளை நாங்கள் பூர்த்தி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு விவசாய பூமி நாங்கள் நல்ல ப்ராப்பர்ட்டிலாம் வாங்கி கொடுத்துட்ருக்கோங்க. எம்டி லேண்ட் ஆகட்டும், தோப்பாகட்டும், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு. நீங்கள் வாங்கினாலும் பிற்காலத்தில் சேல் பண்ணும்போது ஈஸியாக சேல் ஆகணும், நல்ல ரேட்டுக்கு சேல் ஆகணும், நம்ம காசு போட்டதுக்கு நம்ம காசு எடுக்கணும், அதை விட நம்ம லாபமாக எடுக்கணும் தான் எல்லாருமே எதிர்பார்ப்போம். அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி தான் நம்ம வாங்கி கொடுப்போம். நீங்கள் யாருமே யாரும் எல்லாருமே வந்து கண்ணை கட்டிட்டு வர போகிறதில்ல. நல்ல ப்ராப்பர்ட்டி தார் ரோட்டு மேலே வாங்கி கொடுத்துட்ருக்கோம். நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தான், நல்ல லொக்கேஷனில் குவாலிட்டியாக இருக்க ப்ராப்பர்ட்டி தான் நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகும். குவாலிட்டியான ஒரு ப்ராப்பர்ட்டி, லக்ஸரியான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ஏன்னா தா தாரோட பேஸில் இருக்குது. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. கிணறு, போரு, ஈபி எல்லாமே இருக்குது. ஊரடி காடாக இருக்குது. பஸ் ரூட்டுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குங்க. எல்லாத்துக்குமே செட் ஆகும். கண்டிப்பாக இந்த லேண்டை நீங்கள் மிஸ் பண்ணவே வேண்டாம். ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். நேரில் வந்து பார்த்து லேண்டுக்குள்ளே இருந்தாவே வைபாக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நேரில் வந்து பாருங்கள், பிடிக்கும். இது பாருங்க, காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்காங்க.
ஃப்யூச்சரில், அதாவது இப்போ காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து லேண்டு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் காம்பவுண்ட் சுவர் வச்சு நீங்கள் தார் ரோட்டு மேலே எவ்வளோ எடுக்கிறீங்களோ, எங்களுக்கு ஒரு ஐம்பது சென்ட் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஐம்பது சென்ட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு நீட்டாக ஃபென்சிங் பண்ணி கட் பண்ணி கொடுத்து உங்களுக்கு காம்பவுண்ட் சுவர் வச்சு கேட் போட்டு கொடுத்துருவாங்க. பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும். தென்னை மரத்துலேருந்து எல்லாமே குவாலிட்டியாக தான் இருக்குங்க. குவாலிட்டியான ஃபென்சிங், குவாலிட்டியான ஸ்டோன், குவாலிட்டியான காம்பவுண்ட் சுவர், குவாலிட்டியான லொக்கேஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். நேரில் வந்து பார்த்துட்டு கண்டிப்பாக புக் பண்ணிவிட்டு போங்க. நல்ல ப்ராப்பர்ட்டி, நேரில் வாங்க, நீட்டாக முடிச்சு கொடுக்குறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ கண்டிப்பாக நீட்டாக உங்களுக்கு வாங்கி கொடுக்குறேங்க. நம்ம சேனலை கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டியில் நாங்கள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். Have a nice day.